அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. ஆன்மநேய சான்றோர் பெருமக்களை வள்ளலாதாசன் வணங்கி வாழ்கின்றேன். சென்ற பதிவிலே இந்த வான் செய்து கொண்டது பற்றி கொடுத்தோம். அதில் அந்த பாடல் முழுதலையும் சொல்லலை, அது அதனால் அந்த பாடல் முழுவையும் இப்போ கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். அது வான் செய்து கொண்டார். பஞ்சபூதங்களிலே பெரியது வான். அந்த வானாக ஆனார். அப்போ வானானா எல்லாவற்றுக்குள்ளேயும் வந்துவிட்டார், எல்லாமாகவும் ஆனார் என்பதுதானே பொருள். வான் அப்படித்தான் இருக்கிறது. ஆகையினால அந்த பாட்டை கொஞ்சம் மறுமுறையும் பார்ப்போம். மண் செய்து கொண்ட சன்மார்க்கத்தில் இங்கே வான் செய்து கொண்டதை நான் செய்து கொண்டேன், முன் செய்து கொண்டதும் இங்கனும் கண்டீர். அது வரைக்கும் சொன்னோம். நான் முன்ன காணும்னு சொல்லி தேடினாங்களே, அதுவும் இந்த வானம் ஆனதுனாலே தான் இப்போ நான் இருக்கேன், இப்போ சொல்கிறேன், மீண்டும் சொல்லுகிறேன் வந்து என்பது போல தான் அதை சொல்கிறான். முன் செய்து கொண்டதும் இங்கனம் கண்டீர், மூவகையாம் உடல் ஆதியை உமக்கே. இந்த மூவகையாம் உடல் ஆதி அப்படிங்கிறது இது சன்மார்க்கத்தில் இதுவரை அருளாளர்கள் சொல்லாத ஒன்று. மூவகையாம் உடல் ஆதியை உமது பொன் செய்து கொண்டு பொதுவினில் ஆடும் பொன்னடி காண பொருந்தி கொடுத்தேன். என் செய்து கொண்டாலும் செய்து கொள்விப்பீர், எனைப்பள்ளி எழுப்பி மெய் இன்பம் தந்தீரே என்று முடிக்கிறார். இந்த பிறப்பு வராமல் பிறப்பு வராமல் நித்தியம் பெறுவதற்கு ஒரு தடை உண்டு. அது என்ன தடைன்னா வினை. இந்த வினை இருந்தால் அந்த வினையை அனுபவிப்பதற்கு பிறப்பு வருகிறது. அது நல்வினையாக இருந்தாலும் சரி, தீவினையாக இருந்தாலும் சரி, இரண்டையும் அனுபவிப்பதற்கு பிறப்பு அருளப்படுகிறது. ஆகையினால அந்த வினை இல்லாமல் இருக்கணும் இந்த ஆன்மாவுக்கு. அப்போ அந்த வினை இல்லாமல் இருக்கணும்னா செய்கின்ற செயல்களை நான் செய்கிறேன் என்பது இல்லாது இருக்க வேண்டும் என்பதுதான் இங்கே அந்த புது நோக்கு. அதனால தான் இங்கே கொடுக்குற மூவகையாம் உடல் ஆதியை, உடல் உயிர் ஆன்மா. அந்த உடலால் வருகின்ற அந்த எந்த வேலை செயலும், தேக சுதந்திரம், போக சுதந்திரம், ஜீவ சுதந்திரம் அனைத்தையும் உன்னிடமே ஒப்படைத்தேன்னு சொல்கிறார் பாருங்க. அதனால் செய்கிறதுல எனக்கு ஒன்றும் பங்கு இல்லை, நான் என்ன செய்தாலும் நீ செய்கிறாய் என்னுள்ளே இருந்து கொண்டு, எனக்கும் அதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. எந்த செயலும் நான் செய்யவில்லை. நான் செய்கின்ற இந்த நன் நல் செயல்களாக இருந்தாலும் சரி, நீதான் என்னை வழி நடத்துகின்றாய். ஆகையினால இதை நான் ஒன்றுக்கிட்ட கொடுத்துட்டேன். இது கொடுக்கலைன்னா மறுதிருப்ப அதை அனுபவிக்கிறதுக்கு பிறக்கணும்ல. அதனால் இதை ஒரு நல்ல லாஜிக்குன்னு சொல் சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி தான் ஒரு தர்க்க ரீதியாகவே அதை கொடுத்து ஒப்படைச்சிடுறார். மூவகையாம் உடல் ஆதியை உமது பொன்னடி கா பொன்னடி பொன் செய்து கொண்டு பொதுவினில் நடிக்கும் பொன்னடி காண பொருந்தி கொடுத்தேன். அப்படியே உன்கிட்ட கொடுத்துட்டையா. ஆகையினால நீ என்ன செஞ்சாலும் செஞ்சுக்கோ, நீ நீ உனக்கு உன் விருப்பம் அது. என் செய்து கொண்டாலும் செய்து கொள்விப்பீர், என்ன செஞ்சாலும் செஞ்சுக்கிடுங்க. அது என்னை பள்ளி எழுப்பி மெய் இன்பம் தந்தீர், என்னை நல்லறிவு கொடுத்தி உண்டாக்கி ஆளாக்கிய பெருமானே, எல்லாம் உனக்கே அர்ப்பணம் என்று சொல்லி அந்த வினையிலேருந்து தப்பிச்சுக்கிறார். நல்வினை தீவினை இவைகளிலிருந்து தப்பித்து அந்த முழுமை பெறுவதற்கு எந்த விதமான இடைஞ்சலும் இல்லாமல் இடைஞ்சலும் இல்லாமல் அந்த ஆன்மா இது ஏன்னா முன்ன ஒரு பாட்டிலையோடு செய்தார், சொல்கிறார், நான் ஏன்டா இப்படி வந்து இவங்கள்கிட்ட எல்லாம் மாட்டிக்கிட்டேன்னு சொன்னால், கொள்ளை வினை கூட்டுறவால் கூடிய பல் சமய கூட்டமும். இந்த சமய கூட்டங்கள்லாம் ஏன் என்கிட்ட கூடுனுச்சு, நான் ஏன் அவங்கள்ட்ட சேர்ந்துருந்தேன்னா அந்த கொள்ளை வினை. நான் அந்த பாட்டில் பதிவு செய்கிறார். கொள்ளை வினை கூட்டுறவால் கூடிய பல் சமய கூட்டமும் அக்கூட்டத்தே கூவி கூவிய கலையும் அப்படின்னு அது போகுது பாடல். ஆகையினாலே இந்த வினை அறுத்தலையும் இந்த பாடலிலே சுட்டி இருக்கிறார் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று சொல்லி மேலும் என்ன ஆனார் என்று அடுத்த பாடலிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.